மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக தமிழகத்தினுடைய நன்மைகளை ஏற்கனவே கடந்த பத்தாண்டுகளாக தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள் அதேபோல தமிழ்நாட்டினுடைய தமிழ் மொழியினுடைய கலாச்சாரம் தமிழ் பண்பாட்டை உலக அளவுக்கு எடுத்துச் சென்ற பெருமை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு சாரும் இரண்டாவது முறையாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் எனக்கு தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக அங்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அதாவது பிரதமர் வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியில் இந்த நாடு வளர்ச்சியடைந்த அடைந்த தேசமாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கப்போகிறது போகிறது அந்த விஷன்ல அந்த மிஷன்ல ஒரு பங்காக இருப்பது எனக்கு பெருமை அதுல தமிழனாக தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஜி அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய திரு நட்டாஜி அவர்களுக்கும் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு பி எல் சந்தோஜி அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் தேர்தல் மாநில தமிழ்நாட்டினுடைய தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனர்ஜி அவர்களுக்கும் திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்களுக்கும் தமிழகத்தினுடைய அமைப்பு பற்ற திரு கேசவநாயம் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டிற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் ஒரு பெரிய இணைப்பாக தமிழ்நாட்டிற்கும் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய பாலமாக இருந்து தமிழ்நாட்டிற்கு ஏற்கனவே எந்த அளவுக்கு மிக வேகமாக திட்டங்களை கொண்டு கொண்டு வந்தோமோ அதே போல இங்கு திட்டங்கள் கொண்டு வரப்படும் உங்கள் இடத்தில் சொல்லிக்கொண்டு என்னுடைய துறை சார்ந்த ஒரு சின்ன சொல்லிக் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் சகோதரர்களே எல்லாரும் ஊடக சகோதரர்களாக இருக்கிறீங்க நான் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருக்கிறேன் இரண்டாவது நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இப்பொழுது ஒரு பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறார் அதுக்கு பெருமை ஆனால் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக ஒரு ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்துகிறேன் மிஸ் மிஸ்இன்பர்மேசன்ஸ் தவறான செய்திகளை வந்து மக்களை குழப்புங்க தவறான தவறான செய்திகள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டாம் என்ற ஒரு அன்பாடு ஒரு வேண்டுகோளை தவறான தயவு செய்து வேண்டாம் அது ஒன்லி உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லிக் கொள்வது ஏன்னா மிஸ்இன்பர்மேஷன் என்பது விட வேகமானது ஒரு தவறான செய்திகள் வந்து மக்களிடத்தில் மிக வேகமாக பரவக்கூடும் இது சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடும் ஒரு நல்ல செய்தியை நல்ல அதாவது ஆத்தென்டிகேஷன் இப்ப தூர்தர்ஷன்னா ஒரு ஆத்தென்டிகேசன் செய்திப்பா அப்படின்ட்டு மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் அதுபோல ஒரு ஆத்தென்டிகேஷன் நம்மளுடைய பிரேக்கிங் நியூஸுக்காக நாம் ஒரு அரைகுறையான தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டாம் என்ற அந்த வேண்டுகோளையும் உங்களிடத்தில் அன்போடு வைத்துக் கொள்கிறேன் சகோதரர்களே நாம் அனைவரும் ஊடக சகோதரர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒலிபரப்புத்துறை அமைச்சராக உங்களுடன் தொடர்ந்து இணைந்து செயலாற்றிருக்கிறோம் ஆனால் இந்த முறை நிச்சயமாக மிஸ் ஆக இருந்தாலும் சரி அல்லது தவறான தகவலாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு பால்ஸ் தகவலாக இருந்தாலும் சரி நிச்சயமாக அது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற அந்த தகவலையும் முதல் நாளில் நாம் சொல்லிக் கொண்டுள்ளதோடு நாம் அனைவரும் இணைந்து மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் பிரதமருடைய நல்ல திட்டங்கள் மத்திய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் அனைத்தையும் மக்களிடத்தில் கொண்டு செல்லும் அந்த அரிய பணியை நாம் செய்வோம் நல்லதை நீங்கள் வரவேறுங்கள் சில விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் சொல்லுங்கள் அது மற்றவர்கள் யாரா இருந்தாலும் கூட சரியாது அதை அவர்களிடத்தில் சொல்லுங்கள் அவர் செய்வோம் ஆனால் உங்களுக்கு ஒரு ரேட்டிங் வேண்டும் ஒரு ரேட்டிங் வேண்டும் என்பதற்காக ஒரு பிரேக்கிங் வேண்டும் என்பதற்காக ஒரு தகவறான தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு செல்லாதீர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் தகவறான தகவல்கள் கொரோனாவை விட வேகமாக செல்லக்கூடியது அதனால் நாம் அனைவரும் பத்திரிகை என்பது ஜனநாயகத்தினுடைய நான்காவது இந்த ஜனநாயகத்தை காக்கும் ஒரு மிகப்பெரிய அரிய பணியில் நாம் இருக்கிறோம் நாம் அனைவரும் இணைந்து செயல்படும் நன்றி வணக்கம் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்ன பண்ண போற நிச்சயமாக நான் இப்ப சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு சட்டப்படியான நடவடிக்கைகள் என்ன என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நிச்சயமாக அந்த சட்டப்படியான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம் என்று சொல்லிக் கொள்கிறேன் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக தமிழகத்தினுடைய நன்மைகளை ஏற்கனவே கடந்த பத்தாண்டுகளாக தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள் அதேபோல தமிழ்நாட்டினுடைய தமிழ் மொழியினுடைய கலாச்சாரம் தமிழ் பண்பாட்டை உலகளவுக்கு எடுத்து சென்ற பெருமை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு சாரும் இரண்டாவது முறையாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் எனக்கு தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக அங்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அதாவது பிரதமர் வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியில இந்த நாடு வளர்ச்சி அடைந்த தேசமாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்கப்போகிறது போகிறது அந்த விஷன்ல அந்த மிஷன்ல ஒரு பங்காக இருப்பது எனக்கு பெருமை அதுல தமிழனாக தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய திரு நட்டாஜி அவர்களுக்கும் தேசிய அமைப்பு பொதுச் திரு பி எல் சந்தோஜி அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் தேர்தல் மாநில தமிழ்நாட்டினுடைய தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனர்ஜி அவர்களுக்கும் திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்களுக்கும் தமிழகத்தினுடைய அமைப்பு பிரச்சர் திரு கேசவநாயம் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டிற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் ஒரு பெரிய இணைப்பாக தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய பாலமாக இருந்து தமிழ்நாட்டிற்கு ஏற்கனவே எந்த அளவுக்கு மிக வேகமாக திட்டங்களை கொண்டு சென்று கொண்டு வந்தோமோ அதே போல இங்கு திட்டங்கள் கொண்டு வரப்படும் அதே என்பதே உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு என்னுடைய துறை சார்ந்த ஒரு சின்ன சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் சகோதரர்களே எல்லாரும் ஊடக சகோதரர்களாக இருக்கிறீங்க நான் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருக்கிறேன் இரண்டாவது நம்முடைய பிரதமர் அவர்கள் இப்பொழுது ஒரு பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறார் பெருமை ஆனால் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக ஒரு ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்துகிறேன் மிஸ் மிஸ்இன்பர்மேஷன்ஸ் தவறான செய்திகளை வந்து மக்களை குழப்புங்க தவறான தவறான செய்திகள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டாம் என்ற ஒரு அன்பாடு ஒரு வேண்டுகோளையும் மிஸ்இன்பர்மேஷன் வேண்டாம் அது நாட் ஒன்லி உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லிக் கொள்வது ஏன்னா மிஸ்இன்பர்மேஷன் என்பது கொரோனா விட வேகமானது ஒரு தவறான செய்திகள் வந்து மக்களிடத்தில் மிக வேகமாக பரவக்கூடும் இது சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடும் ஒரு நல்ல செய்தியை நல்ல அதாவது ஆத்தன்டிகேஷன் இப்ப தூர்தர்ஷன் ஆத்தன்டிக்கேசன் செய்திப்பா அப்படின்ட்டு மக்கள் வந்து விரும்புகொண்டிருக்கிறார்கள் அதுபோல ஒரு ஆத்தன் நம்மளுடைய பிரேக்கிங் நியூஸுக்காக நாம் ஒரு அரைகுறையான தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டாம் என்ற அந்த வேண்டுகோளையும் உங்களிடத்தில் அன்போடு வைத்துக் கொள்கிறேன் சகோதரர்களே நாம் அனைவரும் ஊடக சகோதரர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒலிபரப்புத்துறை அமைச்சராக உங்களுடன் தொடர்ந்து இணைந்து செயலாற்றிருக்கிறோம் ஆனால் இந்த முறை நிச்சயமாக மிஸ் மிஸ்இன்பர்மேஷனாக இருந்தாலும் சரி அல்லது தவறான தகவலாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு பால்ஸ் தகவலாக இருந்தாலும் சரி நிச்சயமாக அது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற அந்த தகவலையும் முதல் நாளில் இதை நாம் சொல்லிக் கொண்டுள்ளதோடு நாம் அனைவரும் இணைந்து மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் பிரதமருடைய நல்ல திட்டங்கள் மத்திய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் அனைத்தையும் மக்களிடத்தில் கொண்டு செல்லும் அந்த அரிய பணியை நாம் செய்வோம் நல்லதை நீங்கள் வரவேறுங்கள் சில விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் சொல்லுங்கள் அது மற்றவர்கள் யாராக இருந்தாலும் கூட சரியாது அதை அவர்களிடத்தில் சொல்லுங்கள் அவர் செய்வோம் ஆனால் உங்களுக்கு ஒரு ரேட்டிங் வேண்டும் ஒரு ரேட்டிங் வேண்டும் என்பதற்காக ஒரு பிரேக்கிங் வேண்டும் என்பதற்காக ஒரு தகவறான தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு செல்லாதீர்கள் சொன்னேன் தகவலான தகவல்கள் கொரோனாவை விட வேகமாக செல்லக்கூடியது அதனால நாம் அனைவரும் பத்திரிகை என்பது ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் இந்த ஜனநாயகத்தை காக்கும் ஒரு மிகப்பெரிய அரிய பணியில் நாம் இருக்கிறோம் நாம் அனைவரும் இணைந்து செயல்படும் நன்றி வணக்கம் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்ன பண்ண போறீங்க நடவடிக்கை நிச்சயமாக நான் இப்போ சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு சட்டப்படியான நடவடிக்கைகள் என்னென்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நிச்சயமாக அந்த சட்டப்படியான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம் என்று சொல்லிக் கொள்கிறேன்